தலைவரை வார்த்தையை ஒரு சில வார்த்தைகள் பாராட்டி பேச அழைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி நம்ம வழக்கறிஞர் அண்ணனை விஜயகுமார் அண்ணன் நம்ம கூட எல்லா போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டதுனால விஜயகுமார் அண்ணனை நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா நம்ம கூட சைலண்டா இருந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாரு நம்ம வழக்கறிஞர் அண்ணன் கண்ணன் அண்ணன் அவர்கள். அவருக்கு மிகப்பெரிய பாராட்டம் முதல்ல நம்ம தெரிவிக்கணும். 12/12 அன்னைக்கு கோயிலை வந்து அகற்றணும் அப்படின்னு இது வந்தப்போ அண்ணனை போய் விஜயகுமார் அண்ணன் மூலியமா போய் அவரை போய் நம்ம பார்த்தப்போ கொஞ்சம் காலதாமதமா வந்திருக்கீங்க, இருந்தாலும் முயற்சி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கரெக்டா 12/12 அன்னைக்கே வந்தீங்க. கோர்ட்ல இருந்து இதை இடிக்க எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டு ஸ்டே வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்தாருங்க. கோர்ட்ல கேஸ் எடுக்க வச்சு பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம கோயிலுக்காக போராடிட்டு இருக்கிறாரு நம்ம வக்கீல் கண்ணன் அண்ணன் அவர்களுக்கு. அவரை மேலும் உற்சாகப்படுத்தி நாம வழிநடத்தி நம்ம அம்மனும் அவருக்கு குடும்பத்துக்கும் அவருக்கும் ஆசி வழங்கணும்னு கேட்டுக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கும் தேவாங்கர் பேரவை முன்னேற்ற பேரவையின் முன்னேற்ற அமைப்பின் தலைவர் திரு விஜயகுமார் அவர்களே, இளங்கோ அவர்களே, செட்டிமை குருசாமி அவர்களே, வரதராஜ் அவர்களே, வடிவேல் அவர்களே, நாகராஜ் அவர்களே, சோமனூர் செட்டிமை விளம்பரம் ராமசாமி அவர்களே மற்றும் திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் யுவராஜ் அவர்களே, துணை செயலாளர் அமர்லிங்கம் அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற ஆண்டோர்களே, முன்னாள் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் சான்றோர்களே, சிறுவர்களே, சிறுமியர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். எனக்கும் தலைவர் விஜயகுமார் அவருக்கும் கிட்டத்தட்ட 30 ஆண்டு நட்பு. நான் வழக்கறிஞராக வந்ததுக்கப்புறம் நாம் சார்ந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தேடிட்டு இருந்தேன். விஜயகுமாருக்கு முன்னாடி பல பேர் நான் சமுதாயத்துக்கு அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு சொல்லிட்டு அசோசியேட் சங்கங்கள் பேரவை எல்லாம் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து அதெல்லாம் ஒரு மாதிரி அவங்களோட சுயநலத்துக்கு அதை பயன்படுத்திட்டாங்களே ஒழிய அதனால் நான் எதுலேயுமே பெரிய ஈடுபாடு காட்டல. ஏன்னா யாரையுமே நம்ப முடியல. இன்றைக்கி வந்து நம்ம பிறந்த சமுதாயத்துக்கு நாம் என்ன செஞ்சோங்கிறது முதல்ல முக்கியம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மனசில் நினைக்கணும், நாம் இந்த சமுதாயத்தில் பிறந்திருக்கிறோம், இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும், இந்த சமுதாயத்தை எந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு கொண்டு போக முடியுங்கிற ஒரு வைராக்கியம் நம்மளுக்குள்ளே வரணும். அந்த மாதிரி தொலாவிட்டு இருக்கும்போது தான் தலைவரை வந்து நான் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவர்கிட்ட அப்பிருந்தே நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் ஏதாவதுன்னா சொல்லுங்கள், இந்த மாதிரி அதாவது மனசாட்சிப்படி நம்ம செய்வோம், அதாவது மானிட்டரி பெனிஃபிட் வேண்டாம், மனசாட்சிப்படி செய்வோம், நல்லதை மட்டுமே செய்வோம், நிறைய நம்ம சமுதாயத்துக்கு வந்து சில படிப்பினைகளை சொல்லுவோம், எப்படியெல்லாம் வாழணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிமுறையெல்லாம் சொல்லுவோம்னு சொல்லி அவர்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன். அவரும் அதே மாதிரி சில என்கிட்ட எந்த இதுனாலும் உடனே ஆலோசனை செய்வார். ஆலோசனை செஞ்சு தான் இவர் எதுனாலும் இது கலந்துக்கிட்டு எல்லா வேலைகளையும் செய்கிறாரு. இதே தான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் உங்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம என்ன உள்ளத்தில் நினைக்கிறோமோ அதுதான் வாழ்க்கை. அதான் வந்து திருக்குறளில் சொல்கிறாங்க, வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட வளர்ச்சி இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு நல்லதாக பாசிட்டிவான விஷயத்தை, ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நினச்சி பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சி, நிறையா சம்பாதிக்கணும்னு நினச்சி, நல்ல பழக்க வழக்கங்களை வரணும், நம்ம சார்ந்த சமுதாயத்திற்கு நிறைய நல்ல நன்மைகளை செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வரும்போது நிச்சயமாக அதுக்கான பலன் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் எல்லாமே வந்து ஒரு அப்துல் கலாம் ஆகலாம், விஞ்ஞானி ஆகலாம், ஏன் நல்ல தொழில் முனைவர் கூட ஆகலாம். அதனால் ஒரு பாசிட்டிவான அப்ரோச் வந்து கட்டாயம் வந்து எல்லா குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. கட்டாயமாக ஆன்மீக ரீதியாக எல்லாத்தையும் உள்ள இழுத்து போடுங்க. இன்றைக்கி வந்து என்ன சாமி கும்பிட்றது வந்து நிறையா வந்து கேவலமாக நினைக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கு. யாரோ எப்படியோ அவங்க அப்படி இருக்காங்கன்னு சொன்னால் நாம் அப்படி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு கொள்கை இதுதான், ஆன்மீகம் தான் நம்மளுக்கு முக்கியம். ஆன்மீகத்தில் போகும்போது சில தீய சம்பவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அம்மன் அருள் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து எல்லாம் பாசிட்டிவான விஷயத்தை திங்க் பண்ணுங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு அதே மாதிரி சொல்லித்தாங்க. அதே மாதிரி இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு நீங்கள் நிர்வாகிகள் முடிவு பண்ணாங்கன்னா கூட ஏதாவது ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்காவோ 3 மாதத்துக்கு ஒருக்காவோ கூட யாராவது பிரச்சனைனா வந்து இலவசமாக வந்து உட்காந்து கன்சல்டேஷன் ஆலோசனை செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
தயவு செய்து நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க பயன்படுத்திக்கங்க. பல இடத்துல சொன்னேன், சொல்கிறதோட சரி எல்லாம் பண்ணுறேங்கிறாங்க, யாரும் பண்ணுறதில்ல. நிறைய பேர் உண்மையான விஷயத்தை வேற ஒரு வக்கீல்கிட்ட போனீங்கன்னா உண்மையான விஷயத்தை யாரும் தெரிஞ்சுக்க முடியறதில்ல. அவங்க என்னமோ சொல்கிறாங்க, நம்ம என்னமோ கேட்டுட்டு வரோம். ஆனால் உண்மையான விஷயத்தை என்ன நடக்குது, என்ன எப்படி போகணுங்கிற விஷயத்தை தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் சில விஷயத்தை வந்து நம்ம அதாவது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சமாதானமாக போனாவே பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் சில இடத்துல சில வக்கீல் என்ன பண்ணுறாங்கன்னா அதை பெருசு பண்ணி தான் குட்டையை குழப்பி தான் மீன் பிடிக்கிறாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க, விட்டு கொடுத்து போங்க, பொறுமையாக இருங்க. ஏதாவது ஆலோசனை, ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது பெரியவங்களை கலந்துக்குங்க. வேறு ஏதாவது இங்கே ஏதாவது பிரச்சனை, சட்ட சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது உங்களுக்குள்ள ஏதாவது மனக்குழப்பமோ இருந்துச்சுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு அமைப்பாளர்கள் வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு ஏதாவது 2 மாதம் ஒருக்கா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 24 மணி நேரம் சர்வ் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நன்றி.
இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளரான சோமனூர் செட்டியார் திரு விளம்பரம் ராமசாமி அண்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த மாலை நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இனிய விழாவுக்கு வருகின்றிருக்கின்ற அனைவரையும் அன்போடு வணங்கி, இந்த சௌடேஸ்வரி மன்றத்தின் தலைவர் அண்ணன் விஜயகுமார் அவர்களை, இந்த ஊர் செட்டிமை மற்றும் பெரியதளம் தலைவர் அவர்களை, கண்ணன் சார் அவர்களை, வக்கீல் சார் அவர்களை மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் நாம் அனுதினமும் வணங்கி கொண்டிருக்கின்ற அருள்மிகு ராமலிங்க சௌடேஸ்வரியம்மன் ஆசியோடு அனைவரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ வேண்டும் என அந்த அம்மனை வணங்கி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம அண்ணன் எடுத்துட்டா நாங்கள் ஒரு தமிழ்நாடு நெசவு தறிக்காரர் வாழ்வுரிமை சங்கம் வச்சுருக்கோம். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் தான் ஆரம்பித்தோம். இவர் ஏதோ ஒரு செல்லில் தான் நாங்கள் ஆரம்பித்து, இவர் செல்லில் ஏதோ ஒரு கருத்து போட்டார். அந்த கருத்துக்கு நான் எதிர்ப்பு சொல்லி கேட்கும்போது ஆரம்பத்தில் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சண்டை. அதான் சொல்லுவாங்க, முரட்டுத்தனம் இருக்கிற இடத்துல தான் அன்பு, குணம், பாசம் எல்லாம் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி இவர் சரியான சண்டை கட்டினார். என்ன நீங்கள் யார், எங்கே இப்படி கேட்குறீங்கன்ட்டு, இல்லைன்னா நாங்கள் ஒரு சங்கம் வச்சுருக்கிறோம், நீங்கள் ஏதோ போட்டிருக்கீங்க, அதனால தான் நான் கேட்குறேங்காட்டிக்கு பார்த்தா முதல்ல பயங்கரமாக சண்டை. இன்றைக்கி பார்த்தா அவர் எங்கள் எல்லாருடைய நெஞ்சத்துலேயும் தேவாங்க மக்களுக்கு செயல்படுறதுல முதலாளாக இருக்கார். ஆனால் அவரை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம தேவாங்க மக்களுக்கு யாருக்குமே தெரியல.
எத்தனையோ கருத்துக்கள் எத்தனையோ செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் வாட்ஸ்அப்பில் தான் பார்க்குறோம், அப்பப்போ பேசிக்குவோம், ஃபேஸ்புக்கில் போடுறாரு. ஆனால் அவரை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம தேவாங்க மக்கள் அனைவரும் இந்த உங்கள் கோயில் பிரச்சனைக்கு நாளைக்கு வர வேண்டியது நான் தவிர்க்க முடியாத காரணத்தினால வர முடியல. எங்கள் சார்பில் புயல் கணேசன் ஒருத்தர் வந்திருந்தார். எல்லாமே தெரியும் எங்களுக்கு. ஆனால் என்னால் அன்றைக்கி கோயில் எங்கள் அங்கே கோயில் விஷயத்தினால வர முடியல. அந்த அளவுக்கு முன்னால் இருந்து எல்லா விஷயத்துக்கும் பாடுபடுற அவருக்கு நமது அம்மன் ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் இன்னும் பல 100 ஆண்டுகள் வாழ்ந்து நம்ம தேவாங்க மக்களுக்காக அவர் வழியே போய் தான் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம மக்கள் அணியறதில்லை. அவர் அந்த தேவாங்க மக்கள் மேலே அவ்வளோ பாசமும் நட்பும் வச்சிருக்காரு. அவரை மீண்டும் வணங்கி இந்த சிறப்பான விழாவிலே நமது குழந்தைகளெல்லாம் பேக் வாங்கி எல்லாம் நல்லபடியாக படித்து நீங்கள் எல்லாம் ஒரு வக்கீல் அண்ணன் போல ஒரு வக்கீலாகவோ டாக்டராகவோ நல்லா ஒரு ஐடி கம்பெனி நல்லா வேலை செஞ்சு நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அண்ணன் சொன்னது மாதிரி விஜயகுமார் அண்ணன் வழிய போய் தான் வந்து எல்லாத்துக்கும் சேவை செய்யறாருங்கிறது இந்த செயல்லே அப்படித்தாங்க. நாங்க வந்து கேட்டோம் முதல்ல வந்து இந்த மாதிரி நான் சென்னையில போயிருந்தேன், சென்னையில இந்த மாதிரி பேக் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க, நான் அதுல ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நம்ம பகுதி மக்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் முயற்சி எடுத்திருக்கேன், நீங்க லிஸ்ட் எடுங்க பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னாரு. ஆனா லிஸ்ட் எடுத்தா பேக் கிடைச்சிடலாம்னா ஏதாவது எங்களுக்கு சந்தேகத்துல தான் நாங்க கேட்டோம். அந்த அண்ணனும் சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போற எல்லாம் சொன்னாரு. சொல்லிட்டு நீங்க வாங்குங்கப்பா, கடைசிக்கு நானாவது வாங்கி தரேன், நீங்க ஒரு லிஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி அவர் வந்து வலியை எடுக்க வச்சு இன்னைக்கு அந்த பேக்கை வாங்கியே கொடுத்துட்டாரு. அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளை நாம தெரிவிச்சுக்கணும். இந்த பேக் நிகழ்ச்சி நடைபெற மிகவும் நாம இதை நம்ம பகுதி மக்களுக்கு சென்று அடையணும், எல்லாத்துக்கும் இந்த பேக் வந்து நம்ம பகுதி மக்களுக்கும் வரணுங்கிறதுக்காக நம்ம அறக்கட்டளையை சேர்ந்த தலைவர் வரதராஜ் அண்ணனும் செட்டியார் அப்பா அவர்களும் அறக்கட்டளை உறுப்பினர்களும் மிகவும் பாடுபட்டு இதை செஞ்சதுக்கு அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம அருள்மிகு ராமலிங்க சவுடேஸ்வரியம்மன் அறக்கட்டளை சார்பாக தலைவர் வரதராஜன் பேசுறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் இப்படி ஒரு விழா நடைபெறும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அண்ணன் விஜயகுமார் அவர்கள் இந்த ஏற்பாடு செய்து கொடுத்தவைக்கு நாங்கள் நமது ஊர் பசுமை நகர் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.